வணக்கம். இன்று தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய வீர மரணமடைந்த அந்த சம்பவத்தினை உறுதிப்படுத்தும் வகையில் புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கின்ற நமது சில போராளிகள், பொறுப்பாளர்கள் ஒரு அணியாக திரண்டு இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து வருகின்றனர். சுவிஸ் நாட்டிலே இந்த தலைவர் வீரமரணமடைந்த நிகழ்வை உறுதிப்படுத்தும் வகையிலே அந்த வீரவர் வீரவணக்க நிகழ்வு நிகழ்த்தப்பட இருக்கின்றது. உண்மையாக இந்த இந்த நிகழ்வு தொடர்பாக இந்த தலைவருடைய வீரமரணம் அடைந்தார் என்ற அந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தும் நிகழ்வு தொடர்பாக இந்த கருத்துக்களை நாங்கள் நான் இந்த இடத்தை முன்வைக்க விரும்புகின்றேன். இங்கே இந்த செய்தி நான் நினைக்கின்றேன், இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினெட்டாம் தேதி ஐந்தாம் மாதம் இருந்து யுத்தம் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து பல தடவைகள் குழுக்களாக அணிகளாக பிரிந்து தலைவர் வீரமரணம் அடைந்திருக்கிறார் அந்த செய்தி அறிவிக்கப்பட்டது. உத்தியோகபூர்வமாக அந்த செய்திகள் அறிவிக்கப்பட்டது. அது ஊடகங்களிலேயும் அந்த செய்தி வந்தது. அது பலர் அந்த செய்தியை சொல்லியிருந்தார்கள். அறிக்கைகள் வெளிவந்தது, ஊடக செய்திகள் வந்தது. இதை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த செய்திகள் காலம் செல்கின்ற போது அது இல்லாமல் போய்விட்டது. இல்லாமல் போய்விட்டதுக்கு பின்னர் திருப்பி அப்படி ஒரு செய்திகளை திரும்ப திரும்ப கொண்டு வருவார்கள். அப்போ அவர்களால் அந்த வீரமரணம் அடைந்த அந்த சம்பவத்தை வந்து உறுதிப்படுத்த முடியாமல் போய்விட்டது. இங்கே நம்மிடம் இருக்கின்ற கேள்வி என்னவென்றால், தலைவர் முள்ளிவாய்க்காலில், தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் முள்ளிவாய்க்காலில் வீரமரணம் அடைந்திருந்தால் அவருடைய அந்த வீரமரணம் அடைந்த அந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யும் இந்த அணியினர் நிச்சயமாக அந்த அந்த அணியிலே இருக்கின்ற போராளிகள் யாராவது ஒருவர் அதை நேரடியாக பார்த்து உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே அந்த செய்தியை மக்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. தலைவர் வீரமரணம் அடைந்ததை அல்லது ஒரு போராளி அல்லது ஒரு தளபதி களத்திலே வீரமரணம் அடைந்து விட்டாருன்னா அந்த செய்தி என்பது நேரடியாக பார்த்து உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தான் நாங்கள் அந்த மக்களுக்கு செய்திகளை சொல்கின்றோம். அப்போ தலைவரோடு ஒன்றாக இருந்தவர்கள், தலைவருடைய பாதுகாப்பு அணி, இரண்டு அணிகள், அப்போ இந்த இரண்டு அணிகளிலேயும் மாறி மாறி கடமையாற்றிய போராளிகள் இந்த தலைவருடைய வீரச்சாவை உறுதிப்படுத்தும் நிகழ்வை ஏற்பாடு செய்யும் அணிக்குள்ளே இருக்கின்றார்கள். அவர்களை எங்களுக்கு தெரியும். அவர்கள் இயக்கத்தில் இணைந்த காலத்திலிருந்து இறுதி வரைக்கும் அந்த படையணிகளில் என்ன பொறுப்புகள் இருந்தார்கள், என்ன செய்தார்கள், இந்த அணியில் இருந்தார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். உண்மையாக அவர்களுக்கு தலைவருடைய நிலைப்பாடுகள், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் அங்கே எமது க கட்டுப்பாட்டு பகுதிகளாக நமது தாயக பிரதேசம் இருந்தபோது அந்த காலப்பகுதியிலே தலைவருடைய நிலைப்பாடுகள், அவர்கள் தங் அவர் தங்கியிருந்த இடம், அவருடைய முகாம், அவருடைய செயற்பாடுகள், போக்குவரத்துகள், அத்தனை விடயங்களும் அவருடைய குடும்பம் சார்ந்த அனைத்து முக்கியமான ரகசியங்களும் தெரிந்தவர்கள் என்பதும் நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்னர் அவர்கள் முள்ளிவாய்க்காலிலிருந்து எவ்வாறு வெளியேறினார்கள், எப்படி வெளியேறினார்கள், அதற்கு பின்னர் அவருடைய செயற்பாடுகள் எப்படி இருந்தது, இறுதி யுத்தம் நடைபெற்றிருக்கின்ற போது அந்த காலப்பகுதியிலும் அவருடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருந்தது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். அந்த வகையிலே தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் வீரமரணம் அடைந்ததை உறுதிப்படுத்தக்கூடிய சான்றுகள் இவர்களிடம் இல்லை என்பதும் நமக்கு தெரியும். உண்மையாக இன்று நாங்கள் பார்க்கின்ற விஷயம் என்னென்றால், இந்த செய்தி என்பது தலைவர் வீரமரணம் அடைந்து விட்டார் என்ற செய்தி என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினெட்டாம் தேதி எதிரியானவன் அந்த செய்தியை வெளியிட்டான். தலைவருடைய உடல் என்று ஒரு உடலும் காட்டப்பட்டது. அப்போ அந்த அந்த செய்தி பல ஊடகங்கள்லையும் சமூக வலைத்தளங்களில் உலக நாடு ஃபுல்லாக பிரபலியமாக அது ஓடிக்கொண்டே இருந்தது. இப்போ வீரமரணம் அடைந்து விட்டார் என்ற செய்தியை உறுதிப்படுத்தினது எங்களுடைய எதிரிகள் மட்டுமே தவிர நாம் அல்ல. நம்மால் உறுதிப்படுத்த முடியாது, நாம் உறுதிப்படுத்தவும் இல்லை. இப்போ இன்று நீண்ட காலத்துக்கு பின்னர் ஒரு தசாப்தம் பத்து வருடங்கள் முன் பதினாறு வருடங்களாகிவிட்டது. இதற்கு பின்னர் நாம் அந்த செய்தியை உறுதிப்படுத்துவதற்கு முன் வருகின்றோம். அப்போ இந்த செய்தியை எவ்வாறு உறுதிப்படுத்துகிறோம் என்றால், இப்போ தகவல்களை நாங்கள் பார்த்தோம். நீங்கள் வெளியிட்ட உங்களுடைய நீங்கள் ஊடகங்களில் வெளியிட்ட தகவல்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எதிரியுடைய இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சினால் வெளியிடப்பட்ட தகவல்கள், பாதுகாப்பு அமைச்சின் அங்கம் வகிக்கின்ற இராணுவ தளபதிகள் வெளியிட்ட தகவல்கள், ஊடகங்களிலே வந்த தகவல்கள், ஏனைய சில தரப்பினரிடமிருந்து சமூக ஆர்வலர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் இவர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையாகவும் போராளிகளிடமிருந்து கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையிலும் தான் நாங்கள் இந்த செய்தியை உறுதிப்படுத்துகின்றோம். இதை நாங்கள் மக்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். உண்மையாக எங்களுடைய போராட்ட வரலாற்றில் விடுதலை புலிகள் இயக்கத்துக்குன்னு சொல்லி ஒரு மரபு இருக்கின்றது. இந்த மரபை தாண்டி நாங்கள் நமது இயக்கம் தொடர்பாக முடிவுகளை தீர்மானிப்பது தவறான விடயமாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து எந்த செய்தியை நாங்கள் வெளியிடுவோமாக இருந்தாலும் அந்த செய்தி நேரடியாக எம்மால் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாகத்தான் இருக்க வேண்டும்.
அவருடைய வீர மரணம் அடைந்திருக்கிறார் என்ற செய்தி ஒரு செய்தியாக ஒரு அணியினர் அதை சொல்லி வருகின்றார்கள். இன்னும் ஒரு அணியினர் மாறாக தலைவர் உயிருடன் இருக்கின்றார், தங்கச்சி துவாரகா உயிருடன் இருக்கின்றார், அக்கா உயிருடன் இருக்கின்றார் என்ற ஒரு செய்தியை இன்னும் ஒரு அணியினர் சொல்லி வருகின்றனர். அப்போ இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலே வேறுபாடுகள் என்பது இல்லை. இந்த இரண்டு அணிகளை பொறுத்தவரையிலும் இவர்கள் இரண்டு அணிகளுமே வந்து தலைவருடைய அந்த தியாகங்களையும் அவருடைய அந்த அர்ப்பணிப்பான செயற்பாடுகளையும் தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்துவதற்காகவே இதை செய்து வருகின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். இப்போ எதிரியானவன் ஒரு செய்தியை மக்களுக்கு தான் சொல்வதில் தயக்கம் அவனுக்கு இருக்கும். ஏனென்றால் எதிரியானவன் செ அவனுடைய செய்தியை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ அந்த செய்தியை ஏதோ ஒரு வகையில் ஒரு ராஜதந்திர ரீதியாக அந்த செய்தியை எமக்குள் திணித்து எம்மவர்கள் கூடாக அந்த செய்தியை மக்களுக்கு வெளியிடுவதன் மூலம் ஒரு நம்பிக்கையை எமது மக்களுக்கு உலகத்துக்கு ஏற்படுத்தலாம் என்ற ஒரு திட்டம் எதிரியானவனிடம் நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. ஆயுத போராட்ட காலத்திலும் பல தகவல்கள் எமது விடுதலை போராட்டம் தொடர்பாக தளபதிகள் தொடர்பாக பொய்யான தகவல்கள் பரப்பப்பட்டு வந்தது மக்கள் மத்தியிலே. அப்போ உண்மையாக ஒரு பூகோள ரீதியிலான அரசியலை முன்னெடுத்து செல்கின்ற காலப்பகுதியிலும் பல சதி திட்டங்களை வந்து இந்த எதிரியானவன் மீது திணித்து வந்திருக்கிறான். இதை அனைத்தையும் முறியடித்து தான் நாங்கள் போராடி வந்தோம். இப்போ நாங்கள் இயக்கத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் யுத்தம் மௌனிக்கப்படும் வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டிருந்த காலத்திலே நிச்சயமாக நாங்கள் மிக தெளிவானவர்களாகத்தான் அங்கே இருந்தோம். நாங்கள் எமக்கான முடிவுகளை சரியாகத்தான் நாங்கள் எடுத்து செயல்பட்டு வந்தோம். இப்போ இன்று வந்து நாம் அனைவரும் ஒன்று திரண்டு விடுதலை புலிகள் இயக்கத்தின் அனைத்து போராளிகளும் ஒன்று திரண்டு ஒரு கொள்கைக்காக செயல்பட்ட போராளிகள் அனைவருமே ஓரணியாக திரண்டு எமது உரிமை சார்ந்த, எமது மக்கள் சார்ந்த, எமது விடுதலை இயக்கம் சார்ந்த, எமது நிலம் சார்ந்த, எமது தலைமை சார்ந்த முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பலமிக்க சக்தியை நாங்கள் இங்கே உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நிலைமைகளை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் நீங்கள் தனிமை வெறுமனையே ஒரு தாந்தோன்றித்தனமாக நீங்கள் முடிவுகளை எடுத்து அறிவிப்பதும் நீங்கள் முடிவுகளை தீர்மானித்து நிறைவேற்றுவதும் அது வந்து பொதுவாக தமிழினம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல. இது உங்களுக்கான ஒரு போராட்டம் அல்ல, இது மக்களுக்கான போராட்டம்.
எமது தலைவர் எதற்காக போராடினார்? தமிழ் மக்களுக்கான ஒரு தேசத்தை அமைக்க வேண்டும் என்பதற்காகவே போராடினார். எமது மாவீரர்கள் எதற்காக மடிந்தார்கள்? ஒரு தனி தேசத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மடிந்தார்கள். எமது போராளிகள் ஏன் போராடினார்கள்? அவர்கள் மக்களுக்கான ஒரு தனி தேசத்தை அமைக்க வேண்டும் என்பதற்காகவே போராடினார்கள். மக்கள் எதற்காக எம்மோடு ஆதரவளித்து நின்றார்கள்? தமக்கான ஒரு நாடு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே எம்மோடு எம்மை அங்கீகரித்து எம்மோடு நின்று போராடினார்கள். உண்மையாக பல அணிகள், இப்போ நீங்கள் இன்றைக்கு சொல்கிறீர்கள், நான் யாரை பார்த்தாலும் சொல்கிறீங்க, நான் தலைவரோடு இருந்து நான் பொட்டமானோடு இருந்து நான் தான் சொல்கிறீங்களே தவிர, ஆனால் ஏனைய தளபதிகளோடு ஏனைய படையணிகளில் நாங்கள் இருந்து ஒரு சாதாரண போராளியாக செயல்பட்டோம், வேறு தளபதிகளோடு இருந்தோம் என்று யாரும் சொல்வதை நாங்கள் கேட்கக்கூடியவாறு இல்லை. நிச்சயமாக வந்து மிகப்பெரிய சாதனைகளை புரிந்த போராளிகளும் இன்று உயிருடன் இருக்கின்றார்கள். நீங்கள் அன்னையை உருவாக்கின அத்தனை ஒரு நிழல் அரசாங்கத்துக்கான அத்தனை கட்டமைப்புகள், உண்மையில் தமிழீழ காவல்துறையிலேருந்து இல்லப்படையிலேருந்து துணைப்படை, நீதி நிர்வாகத்துறை அத்தனையுமே தலைவரோடு ஒன்றாக இருந்து தமிழீழ தேசத்தின் விடுதலைக்காக உழைத்தவர்கள் தான் அத்தனை பேரும். வெறுமனவே தலைவருடைய பாதுகாப்பு அணியில் இருந்தவர்கள் மட்டும் அந்த விஷயத்தை கொண்டு போக முடியாது. உங்களுக்கு தெரியாத பல முக்கியமான விடயங்கள் ஏனைய துறை சார்ந்தவர்கள், படையணி சார்ந்தவர்களோடு தலைவர் அதை கலந்தாலோசித்து அவர்களூடாகத்தான் அதை முன்னெடுத்திருக்கின்றார். இப்போ நான் பெரிது நீ பெரிதென்று நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி நான் தலைவருடைய பாதுகாப்பு அணியில் இருந்தேன் என்பதற்காக மட்டும், நீங்கள் பொட்டம்மானோடு நீங்கள் பொறுப்பாளர்களாக இருந்தவர்கள் என்ற காரணத்துக்காக மட்டும் நீங்கள் எமது தேச விடுதலை சம்பந்தமாக, எமது இனம் விடு சம்பந்தமாக, எமது தலைவர் சம்பந்தமாக, எமது போராட்டம் சம்பந்தமாக, எமது போராளிகள் சம்பந்தமாக நீங்கள் தகவல்களை வெளியிலே நீங்களே சிந்தித்து நீங்களே முடிவெடுத்து வெளியிடுவது என்பது மிக தவறான ஒரு விடயம் என்பதை நீங்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. காலத்துக்கு காலம் வந்து எங்களோட போராட்டத்தை வந்து வித்து பிழைத்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள் ஒரு புறம் எமது இனத்தை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். தாயகத்திலேயே எம்மால் உருவாக்கி விடப்பட்ட அரசியல் கட்டமைப்புகள் அத்தனையும் இன்று எதிரிகளுக்கு விலை போய் எமது மக்களுடைய தேசிய இருப்பை அழித்து செயல்பட்டு கொண்டு வருகின்றார்கள். புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற பல தரப்புகள் உண்மையாக வந்து விடுதலை போராட்டத்தையும் நமது தலைவரையும் மாவீரரையும் பயன்படுத்தி நிதி சேகரிப்பில் நிதி மோசடிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதே போன்று பல அரசியல் தலைவர்கள் வெளிநாடுகளிலும் எமது போராட்டத்தை பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைக்கின்றார்கள். அப்போ நாங்கள் கொடுத்த விலை என்ன? எமது வீரர்கள் இந்த மண்ணுக்குள்ளே புதைந்தார்கள் எதற்காக? அவர்கள் கொடுத்த விலை என்ன? தலைவருடைய சிந்தனை என்ன? தலைவர் எதற்காக போராடினார்? தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் தமிழ் மக்களுக்கான தனி தேசம், தனி நாட்டை அமைக்க வேண்டும் என்பதற்காக அத்தனை நிர்வாக கட்டமைப்புகளையும் அத்தனை படையணிகளையும் ஒரு தனி நாட்டுக்கான ஒரு நிர்வாக அலகை ஒரு நிழல் அரசாங்கத்தை நீண்ட காலம் முப்பது ஆண்டுகளாக நிகழ்த்தி காட்டியவர் இந்த உலகத்துக்கு. இன்று உண்மையிலேயே வந்து தமிழர்களுடைய உரிமை போராட்டம் ஒரு நியாயமான போராட்டம். தமிழ் மக்களுக்கான ஒரு சுதந்திரம் அமைய வேண்டும், அவர்களுக்கான ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும், அவர்களுக்கான ஒரு நாடு கிடைக்க வேண்டும் என்பதில் உலக நாடுகளில் அதிகாரமிக்க பலமிக்க நாடுகள் தீர்மானிக்கிற ஒரு சூழல் உருவாகி வருகின்றது. இந்த சூழலிலே அவ்வாறான அந்த நிலைமைகளை நாங்கள் எவ்வாறு கையாண்டு எமது விடுதலைக்கான பாதைகளை திறந்து அந்த வகையிலே அந்த நாடுகளோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி நாம் எமது பலத்தை நிலைநிறுத்தி எமது தேச விடுதலையை வென்றெடுப்பதற்காக ஓரணியாக திரண்டு எமது விடுதலை இயக்கம் முன்னின்று செயல்பட வர வேண்டும் என்பதுதான் தற்போது நாம் இருக்கிற சூழலில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமையாக இருக்கின்றது. இந்த கடமையை எமது போராளிகள் நன்கு உணர்ந்து செயல்பட வேண்டும். நீங்கள் பொறுப்பாளர்கள் என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உண்மையிலே பொட்டம்மான் இல்லாத ஒரு நிலையில் வழிநடத்தக்கூடிய பொறுப்பாளர்கள், தலைவர் இல்லாத நிலையில் வழிநடத்தக்கூடிய தளபதிகள் பொறுப்பாளர்கள். அவ்வாறு நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஏன் அந்த கடமையை பதில் பொறுப்பாளர் பதில் தளபதி என்ற நிலையில் நீங்கள் இருந்தவர்கள் ஏன் அந்த கடமையை, அவர்கள் செய்த அந்த கடமையை, தலைவர் செய்த கடமையை, பொட்டம்மான் செய்த கடமையை ஏன் உங்களால் இன்று முன்னெடுக்க முடியாமல் இருக்கின்றது? இந்த இந்த விடயங்கள் தொடர்பாக இப்போ ஆரம்ப காலத்தில் எமது விடுதலை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் வந்து நான் நினைக்கிறேன் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலேருந்து தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் தலைவருக்கென்று சொல்லி ஒரு பாதுகாப்பு அணி என்பது தனியாக ஒரு அணியாக செயல்பட்டதில்லை. தலைவரை வந்து அத்தனை தளபதிகள் போராளிகளும் ஒன்றாக இருந்ததால் இப்போ தலைவருடைய ஒரு தர தலைமறைவு வாழ்க்கை என்ற அந்த காலம் என்பது மிகவும் ஒரு ஆபத்தான காலம். அவரை பாதுகாக்கிறது மிக ஆபத்தான. ஏன்னா பல உலக வல்லரசுகள் கூட தலைவரை தேடிக்கொண்டு வந்தது. இங்கே தாயக மண்ணில் இருந்து தலைவருக்கு கொலை செய்வதற்காக அவரை இல்லாமல் செய்யணுன்றதுக்காக போராடி கொண்டு வந்தது. இந்த காலத்தில் வந்து கூட தலைவர் வந்து உண்மையாக சொல்லியிருந்தேன்னு சொன்னால், என்னுடைய உடலை வந்து யாரும் எடுக்கக்கூடாதுன்றதில் அவர் தெளிவாக இருந்தார். அவர் அதில் கையில் அவரே சொல்லியிருக்கார், நான் ஒரு பெட்ரோல் எரிபொருள் கொண்ட கையில் ஒரு ஒரு கேன் ஒன்றை கொண்டு திரிவார் என்றும் அந்த அதில் தன்னை தானே அழித்து எரித்து கொள்வதாகத்தான் தலைவருடைய முடிவுகள் இருந்தது. இப்போ தலைவர் வந்து தன்னுடைய பாதுகாப்பு தொடர்பாக தான் ஒரு தீர்க்கமான முடிவை அவர் வச்சிருந்தவர். அவர் எப்போவுமே அப்படியானவர் தான். அவர் தன்னுடைய பாதுகாப்பைக்காக யார்கிட்டையும் போய் அடியில் பணிகிற ஒரு ஆள் இல்லை. ஆனால் அவருக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டிய பொறுப்பு எங்களுடைய இயக்கத்துக்கு இருந்தது. அதை நிச்சயமாக அந்த இயக்கம் சிறப்பான முறையில் தான் இறுதி வரைக்கும் செய்தது. அப்போ அந்த வகையில் தலைவர் எமது மக்களுக்கான இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்ற காலத்தில் தான் எத்தனை ஆண்டுகள் உயிர் வாழ்வேன், நீண்ட காலம் நான் உயிர் வாழ்வேனா, அல்லது தன்னுடைய வாழ்க்கை காலம் எவ்வளவு என்பதை அவர் அளவிட்டு வாழ்ந்ததில்லை. எந்த வேளையிலுமே எனக்கு மரணம் நிகழலாம், ஆனால் அந்த மரணத்தை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய லட்சியத்தில் நான் உறுதியாக இருக்கின்றேன். நான் வீரமரணம் அடைந்தால் அதனுடைய லட்சிய பாதையிலே அந்த கடமைகளை முன்னெடுத்து செல்லக்கூடியவர்கள் போராளிகள், பொறுப்பாளர்கள் இருக்கின்றார் என்பதை தலைவர் மிக ஒரு நம்பிக்கையோடு தான் இருந்தவர். அதான் அவருடைய நிலைப்பாடு. அப்போ அந்த அந்த போராட்டம் எந்த வடிவத்தில், எப்போது, எங்கே, எப்படி அது மௌனிக்கப்படலாம், அவர் எந்த இடத்திலே தான் மரணிக்கலாம் என்பதை அவர் எதிர்பார்த்திருக்கவில்லை. அது போரிலே வந்து அது எங்குமே நிகழக்கூடிய சம்பவம். ஆனால் அப்போ நாங்கள் இன்று இப்போ தலைவருடைய தலைவரோடு இருந்த நாங்கள், தலைவரை பாதுகாத்த நாங்கள், அத்தனை விடயங்களையும் தெரிகின்றவர்கள் நீங்கள் ஏன் தலைவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை, தலைவருடைய சிந்தனைகளை, அவர் எதை பற்றி சிந்தித்தார், அவர் எதற்காக போராடினார், அவர் எந்த மக்களை நேசித்தார் என்பது தொடர்பாக நீங்களே அதை புரிந்து கொள்ளவில்லை. நீங்களே உங்களால் அந்த கடமையை உங்களால் முன்னெடுத்து செல்ல முடியாமல் இருக்கின்றது. தலைவருடைய வீரமரணத்தை உறுதிப்படுத்தி செய்தி வெளியிட வேண்டும் என்று நீங்கள் தீர்மானம் எடுத்து செயல்படுகின்ற நீங்கள் தலைவருடைய சிந்தனைகளை, அவர் எதை சிந்தித்தார், அவர் எதற்காக போராடினார், இந்த மாவீரர்கள் இந்த மண்ணுக்குள்ளே எதற்காக வித்தாகப்பட்டார்கள் என்பது தொடர்பாக அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கையை முன்னகர்த்தி செல்வதற்கு உங்களாலேயும் சிந்திக்க முடியாமல் போயிருக்கின்றது. எதற்காக நீங்கள் அதை சிந்திக்கவில்லை? ஏன் அதை முன்னெடுப்பதற்காக நீங்கள் முன்வரவில்லை? நீங்கள் சுயநலமாக சிந்திக்கின்றீர்கள். உங்களுக்கு அந்த தகுதியை நீங்கள் இன்றைக்கு இழந்து நிற்கின்றீர்கள். தலைவருடைய சிந்தனைகளையும் மாவீரருடைய கனவுகளையும் நினைவாக்க முடியாத நீங்கள் ஒருபோதும் தலைவருடைய நிகழ்வுகள் தொடர்பாகவும் மாவீரர்களுடைய நிலை நிகழ்வுகள் தொடர்பாகவும் நீங்கள் சிந்திக்க முடியாது, சிந்திக்க கூடாது. நீங்கள் அந்த கடமைகளை நீங்கள் முன்னெடுங்கள். மாவீரர்களுடைய கனவுகளை நினைவாக்குவதற்கு நீங்கள் செயல்படுங்கள். தலைவருடைய சிந்தனைகளை செயல் வடிவம் கொடுத்து அதை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் ஓரணியாக திரண்டு ஒன்றுபட்டு நீங்கள் செயல்படுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் இந்த கடமைகளை பொறுப்படுத்தி செய்ய முடியும். நீங்கள் இன்று பதினாறு வருடங்கள் கடந்தும் நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று நீங்கள் அங்கே உண்மையிலேயாக ஒரு தாராள பொருளாதார வசதியோடு பாதுகாப்போடு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டு இத்தனை வருடங்களாக இந்த மக்களுக்காக எங்கள் தலைவருடைய சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வகையில் எந்த செயல்பாடுகளை நீங்கள் முன்னெடுத்தீர்கள்? யாருமே நீங்கள் முன்னெடுக்கவில்லை. ஒவ்வொரு நாடுகளில் இருக்கின்றவர்களும் நீங்கள் ஒவ்வொரு அணிகளாக இருக்கின்றீர்கள்.
சுவிஸில் இருக்கிறவர் ஒரு அணியாக இருக்கிறார், பிரான்ஸில் இருக்கிற ஒரு அணியாக இருக்கிறார், ஜெர்மனில் இருக்கிறவர்கள், லண்டனில் இருக்கிறவர்கள், கனடாவில் இருக்கிறவங்க, நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு அணிகளாகத்தான் இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு கடமைக்காக ஒவ்வொரு அணியாக திரண்டதில்லை. நீங்கள் தாயகத்தில் இருக்கிற போராளிகளோடும் இணைந்து செயல்பட்டதாக இல்லை. நீங்கள் வந்து ஒரு பெரிய ராஜாக்கள், ஒரு தலைவர்கள். நீங்கள் உங்களை விட இந்த போராட்டத்தை நேசித்தவர்கள் யாரும் இல்லை. உங்களை விட தலைவரை பற்றி தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. போராட்டத்தை பற்றி தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. நாங்கள் தான் ராஜாக்கள் என்ற அந்த மமதையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு இந்த மக்கள் படுற துன்பம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? மக்களுக்காக நம்முடைய தலைவர் வந்து முப்பது ஆண்டுகளாக இந்த போராட்டத்தை வழிநடத்தினார். அவர் பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் அதை எல்லாத்தையும் நீங்கள் நேரடியாக பார்த்தவர்கள். உங்களுக்கு ஏன் அந்த உணர்வு இன்றைக்கு வரவே இல்லை? நீங்கள் தலைவர் வீரமரணம் அடைந்துட்டார் என்று எதிரிப்படைகள் சிங்கள அரசாங்கம் சொல்லுதுன்னா அந்த செய்தியை தூக்கிண்டு ஓடி வாரியல். அதை நீங்கள் மக்களுக்கு சொல்கிறதுக்கு உங்களால் தலைவர் வீரச்சாவு அடைஞ்சார்ன்றதை உறுதிப்படுத்த முடியாது. நீங்கள் கேட்டால் சொல்கிறீங்க வந்து நான் தலைவரோடு தான் இருந்தேன், நான் அந்த முகாமில் இருந்தேன், இந்த முகாமில் இருந்தேன், நான் தான் பதினாறாம் தேதி வரைக்கும் அங்கே கொண்டு போனான், நந்திக்கடலுக்கு கொண்டு போனான், கொண்டு போகலாம் போச்சு, முடிஞ்சிட்டுது, இரவாகிட்டுது, அவரை கொண்டு போகலாது, திருப்பி வந்துட்டோம். ரெண்டா வந்துட்டீங்கன்னா விட்டுட்டா ஓடி வந்துட்டீங்க. நீங்கள் அவர் இருக்கிறாரா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் வீரமரணம் அடைந்திருந்தாலும் அந்த நிகழ்வை வந்து தகுதி உள்ளவன் அதை அறிவிக்கட்டும் வெளியில், அதை நேரடியாக உறுதிப்படுத்தினவன் அறிவிக்கட்டும் வெளியில். அவனுக்கு அந்த தகுதி இருக்குது. இறுதி வரைக்கும் அவன் போராடி வீரமரணம் அடைந்திருந்தால் அவனுக்கு அது தெரியாது. தெரிந்தவர்கள் அதை உறுதிப்படுத்தட்டும். உங்கள் யாராலையுமே தெரியாது என்றால் அதை நீங்கள் விட்டு விலகுங்க, உங்களுக்கு அந்த உரிமை இல்லை. தேவையற்ற வகையில் வந்து உங்களுக்கு நாங்கள் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறோம். சரிதானே? நீங்கள் போராட்ட காலத்தில் மிக திறமையாக நேர்மையாக உழைத்தவர்கள், போராடியவர்கள், அனைத்து கடமைகளையும் செய்தவர்கள். அந்த மரியாதையும் கௌரவமும் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் மரியாதையாக கௌரவமாக நீங்கள் இருங்க.